இயேசுவின் வழியாக பிதாவினிடத்திலே தேவனிடத்திலே மன்றாடுகிற பிள்ளைகளுக்கு நமக்கு ஒரு மத்தியஸ்தர் இருக்கிறார். நான் சொல்றேன், எனக்காக ஜெபம் பண்ண யார் இருக்கா? என் சூழ்நிலையில நான் அங்கலாய்த்து அலைந்து திரிந்து அனாதையை போல இருக்கிறேன், எனக்குன்னு ஒரு பேக்கப், எனக்காக ஜெபம் பண்ண, எனக்காக மன்றாட, எனக்காக கைதூக்க, எனக்கு திடப்படுத்த, எனக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்ல யார் இருக்கான்னு நீங்க ஏங்கிக்கிட்டு இருப்பீங்கன்னா நான் சொல்றேன், நீங்கள் திக்கற்றவர்கள், அனாதைகள் அல்ல. உங்களுக்காக வேண்டுதல் செய்ய ஒரு மத்தியஸ்தர் பிதாவின் வலது பார்சத்துல உட்கார்ந்து உங்களுக்காக பரிந்து பேசிக்கொண்டே கைகளை தட்டி ஜீசஸ் சத்தமா சொல்லுங்க, Jesus Jesus.
Jesus, Jesus, Jesus.
அவர் இருக்கிறதுனால நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், தைரியமாக சொல்லுகிறேன், உங்கள் பிரச்சனையை அவர் முற்று முடிய ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார்.
Amen.
கைதட்டி நிச்சயமாக முடிவு உண்டுன்னு சொல்லுங்க.
Jesus. நிச்சயமாகவே முடிவு.
கை.